அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நுஸ்ஹத்துல் மஜாலிஸ் என்கின்ற ஒரு கிதாப் உண்டு, ஒரு நூல் உண்டு. அந்த நூலில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தி. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அழுகை இருந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர், தன்னுடைய நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுவதை பார்த்து கவலை தோய்ந்தவர்களாக, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே, தாங்கள் அழுவதற்குண்டான காரணத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கவில்லை. ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், தொழுகையில் அணி வரிசைகளில் முதல் வரிசை முதற்கொண்டு அந்த தக்பீர் தஹ்ரீமா என்று சொல்லக்கூடிய இமாம் தக்பீர் கட்டியவுடன் உடனடியாக கட்டக்கூடிய அந்த தக்பீர் தஹ்ரீமாவை ஏதேனும் தவறவிட்டு விட்டீர்களா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கேள்வி அழுகைக்கான கவலைக்கான காரணத்தை இவர்களாக சொல்லுகிறார்கள். தக்பீர் தஹ்ரீமாவை தவறவிட்டதற்காக நீங்கள் அழுகிறீர்களா என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அதற்காக நான் அளவில்லை, அதைவிடவும் ஒரு இலகுவான விஷயத்திற்காகத்தான் நான் அழுகிறேன் என்கிறார்கள். தக்பீர் தஹ்ரீமாவை தவறவிடுதல் என்பது, தக்பீர் தஹ்ரீமா எனக்கு கிடைத்தல் என்பது இந்த உலகத்தில் எல்லா பொருட்களும் கிடைப்பதை விடவும் எனக்கு மேலானது. அதை இழப்பது என்பது மிகப்பெரிய கவலைக்குரியது, துக்கத்திற்குரியது. அதற்காக நான் அளவில்லை, அதைவிடவும் ஒரு சிறிய காரணத்திற்காக அழுகிறேன் என்றார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் அழுததற்கு காரணம் அவருடைய 400 ஒட்டகையும் அவருடைய ஒட்டக ஓட்டிகள் பலரும் காணாமல் போய்விட்டார்கள் என்கின்ற கவலையில் அவர்கள் இருந்தார்கள். யோசித்து பாருங்கள், 400 ஒட்டகம் என்பது இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதனிடத்தில் இந்த உலகத்தில் உயர்தரமாக இருக்கக்கூடிய ஒரு வாகனம், ஒரு ரோல்ஸ் ராயோ ஏதோ ஒரு வாகனம் ஒன்று தொலைந்து விட்டால் எவ்வளவு வருத்தப்படுவானோ அந்த அளவிற்கு 400 வாகனங்கள் ஒருவன் தொலைந்து விட்டால் எவ்வளவு வருத்தப்படுவானோ அந்த அளவிற்கு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அந்த ஒட்டகம் அவ்வளவு காணாமல் போயிருக்கிறது. ஆனால் அவர்கள் சொன்ன காரணத்தை பார்த்தீர்களா? தக்பீர் தஹ்ரீமாவை தவறவிட்டதை விடவும் குறைவான ஒரு காரியத்திற்காகத்தான் நான் அழுகிறேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்.
ஆக ஒரு மனிதனுக்கு அந்த தொழுகை என்பது, அல்லாஹுவினிடத்தில் முறையிடுதல் என்பது, அல்லாஹுவோடு உரையாடுதல் என்பது, தன்னுடைய ரப்போடு உறவாடுதல் என்பது ஒரு தனி மனிதனுடைய, ஒரு இறை விசுவாசியினுடைய எந்த அளவிற்கு அவனுடைய உன்னதமான லட்சியம், அவன் எந்த அளவிற்கு அதில் ஒன்றி போய் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த நிகழ்வு நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டப்படுகின்றது. இந்த செய்தி நுசுஹத்துல் மஜாலிஸ் என்கின்ற நூலில் காண கிடைக்கின்றது. இது ஒரு புறம். அதாவது தொழுகையினுடைய மகத்துவத்திற்காக இந்த செய்தியை உங்களுக்கு நான் சுட்டி காட்டுகிறேன். அதிலும் குறிப்பாக இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய ஒரு மகத்துவம், அதிலும் குறிப்பாக இமாம் தக்பீர் கட்டியவுடன் நாமும் அவரோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து உண்டான ஒரு உன்னதமான ஒரு மகத்துவம் நமக்கு இதிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. நம்மிடத்தில் அடிக்கடி கேட்கப்படக்கூடிய கேள்வியும் இதுதான். வருகிறார்கள், ஹசரத் என்னுடைய பொண்ணுக்கு ஏராளமான மாப்பிள்ளை வருகிறார்கள், நாங்கள் எதை தேர்ந்தெடுப்பது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஏராளமான பெண் வருகிறார்கள், எங்களுடைய மாப்பிள்ளைக்கு எந்த பெண்ணை தேர்ந்தெடுப்பது என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு அந்த இடத்தில் இப்படிப்பட்ட வேலை வருகிறது, ஒரே நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் எனக்கு வேலை ஆர்டர் கிடைக்கிறது, எதை தேர்ந்தெடுப்பது என்று தெரியவில்லை. இப்படியாக பலவிதமான கேள்விகள் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாம் இருப்போம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் என்ன செய்வது என்பதாக ஏராளமான கேள்விகள் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதற்குண்டான பதில் நமக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. நலவை தேர்ந்தெடுப்பதற்காக தொழுகக்கூடிய ஒரு தொழுகை என்பதாக நமக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள். மிக அழகாக தெளிவாக சொல்லிவிட்டோம் என்று சொன்னால், இஸ்திகாரா தொழுகை இது ஒரு நஃபிலான தொழுகை. இந்த தொழுகை தொழக்கூடிய முறை, எப்பொழுது தொழ வேண்டும், அதில் என்னென்ன ஓத வேண்டும் என்பது குறித்து உண்டான சில விஷயங்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். இது குறிப்பாக எதற்கு தொழுகிறோம் என்று சொன்னால், ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும். பல சாய்ஸ் நமக்கு இருக்கு. இதில் எதை நாம் முதன்மைப்படுத்திக் கொள்வது, எதில் நமக்கானதாக தேர்ந்தெடுத்துக் கொள்வது என்கின்ற ஒரு குழப்ப நிலையில் இருக்கின்ற பொழுது இந்த தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும் என்பதாக நமக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்காட்டுகிறார்கள். நாம் பின்னால் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் புகாரி ஷரீஃபில் 1162, புகாரி ஷரீஃபில் 6382, திர்மிதி ஷரீஃபில் 442வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. இந்த மூன்று ஹதீஸ்களிலும் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நாம் சொல்லக்கூடிய இந்த வாசகங்கள், துவாவிற்குண்டான வாசகங்கள் திர்மிதி ஷரீஃபிலிருந்து நமக்கு எடுத்தாளப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியையும் நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டி விடுகின்றேன்.
ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு குர்ஆனுடைய அத்தியாயங்களை கற்றுத்தருவது போன்று, யோசித்துக் கொள்ள வேண்டும், குர்ஆனுடைய அத்தியாயங்கள், குர்ஆனுடைய வசனங்களை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு தம்முடைய தோழர்களுக்கு அந்த வஹியை கற்றுக் கொடுப்பார்கள் என்கின்ற வரலாறு நாம் அறிந்து கொண்ட ஒன்று. சொல்லுகிறார்கள், குர்ஆனுடைய அத்தியாயங்களை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தருவது போல எல்லா காரியங்களிலும் நல்லதை தேர்ந்தெடுக்கக்கூடிய முறையையும் எங்களுக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் என்கிறார்கள் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சொல்லிவிட்டு எல்லா காரியங்களிலும் நல்லதை தேர்ந்தெடுக்கக்கூடிய முறைக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். உங்களில் ஒருவர் ஒரு காரியத்தை செய்வதற்கு நாடினால் கடமை அல்லாத கூடுதலான நஃபிலான 2 ரக்காத்து தொழுகையை அவர் தொழுது கொள்ளட்டும் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபர்லு தொழுகை அல்ல, இது நஃபிலான தொழுகை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். கூடுதலான நஃபில் தொழுகை 2 ரக்காத்தை அவர் தொழுது கொள்ளட்டும் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்லிவிட்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், பின்வரக்கூடிய இந்த துவாவை அவர் ஓதிக்கொள்ளட்டும் என்றும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மிக அழகாக சுட்டிக்காட்டுகிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பி இல்மிக வ அஸ்தக்திருக பி குத்ரத்திக வ அஸ்அலுக மின் ஃபضலிக்கல் அலீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திர் வ தஅலமு வலா அஅலம் வ அன்த அல்லாமுல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர கைருல் லீ ஃபீ தீனி வ மஈஷத்தி வ ஆகிபத்தி அம்ரி ஃபயஸ்ஸிர்ஹு லீ சும்ம பாரிக் லீ ஃபீஹி வ இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர ஷர்ருல் லீ ஃபீ தீனி வ மஈஷத்தி வ ஆகிபத்தி அம்ரி ஃபஸ்ரிஃப்ஹு அன்னி வஸ்ரிஃப்னி அன்ஹு வக்துர் லீ அல் கைர ஹைசு கான சும்ம அர்தினி பிஹ் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த துவாவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் எதை நாடுகிறாரோ தன்னுடைய நாட்டத்தை அவர் சொல்லிவிடட்டும் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த செய்தியை ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்க, புகாரி ஷரீஃபில் இந்த வாசகம் திர்மிதி ஷரீஃபில் 442வது ஹதீஸாகவும் ஒரு சிறிய மாற்றத்தோடு புகாரி ஷரீஃபில் 6382வது ஹதீஸாகவும் நமக்கு பதிவு செய்யப்படுகின்றது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ்.
முதலாவதாக நன்மைகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், மறு உலகம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு ஊரில் ஒரு தொழிலை தொடங்கப் போகிறீர்களா, என்ன தொழில் என்பதில் குழப்பம் வந்தாலும் தொழுது கொள்ளலாம். எந்த ஊரில் தொடங்க இருக்கிறோம் என்று வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சொத்தை வாங்குவதிலோ அல்லது விற்பதிலோ உங்களுக்கு குழப்பம் ஏற்பட்டாலும் இந்த தொழுகையை தொழுது கொள்ளலாம். பிள்ளைகளுக்கு வரன் பார்ப்பதில் தேர்ந்தெடுப்பதில் உண்டான குழப்பங்கள் ஏற்பட்டாலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்தந்த நாட்களில் திருமணம் முடித்துக் கொள்ளலாமா என்கின்ற விஷயங்களிலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் முக்கியமான கட்டங்களில் இந்த தொழுகையை தாராளமாக தொழுது கொள்ளலாம் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். மிக அதிகமாக நலவுகளை தேர்ந்தெடுப்பது என்கின்ற குழப்பம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பதால் நமக்கு சில மார்க்க அறிஞர்கள் பெரியவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள், இந்த தொழுகையில் இயன்ற அளவிற்கு இரவு நேரங்களில் தொழுது கொள்வது சால சிறந்தது என்பதாக நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இந்த செய்தி ஹதீஸில் கிடையாது. ஏனென்றால் இரண்டில் ஒன்றுக்கு மேற்பட்டதில் எதை சூஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கின்ற பொழுது, அதற்கு தொழுகின்ற பொழுது இரவு நேரம் சற்று ஏற்றமான ஒரு நேரம். இரவு நேரத்தில் நீங்கள் இந்த தொழுகையை தொழுது இந்த துஆவை ஓதி நம்முடைய தேவை, குறிப்பாக உதாரணமாக ஒரு தொழிலை துவங்க இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு ஊர், அவருக்கு இரண்டு ஊரில் நமக்கு அந்த தொழில் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் அவர் அந்த இரண்டு ஊரையும் குறிப்பிட வேண்டும். இறைவா, இந்த இரண்டு ஊரில் இந்த தொழிலை நான் துவங்குவதற்கு எனக்கு தேர்வுகள் இருக்கிறது, இதில் எது நலவோ அதை நீ எனக்கு நலவாக்கி கொடு என்பதாக நாம் குறிப்பிடுகின்ற பொழுது, அந்த இரவில் நீங்கள் உறங்கி பகல் பொழுதில் நீங்கள் எழுந்திருக்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா உங்களுடைய உள்ளத்தில் ஒரு தெளிவை கொடுத்து விடுவான் இன்ஷா அல்லாஹ். அல்லது ஒரு கனவின் மூலமாகவோ அல்லது வேறு ஏதேனும் ஒன்றின் மூலமாகவோ எழுந்திருப்பீங்க, ஒரு முடிவில் இருப்பீங்க, அல்லாஹ் அதை கொடுத்துருவான். அல்லது இரவில் நீங்கள் உறங்குவீர்கள், அதன் மூலமாக ஒரு கனவின் மூலமாக வேறு ஏதேனும் ஒன்றின் மூலமாக அல்லாஹ் அதனை கொடுத்து விடுவான். அல்லது எழுந்திருத்து உங்களுக்கு மிகவும் விருப்பமானவர்களிடத்தில் அது குறித்து பேசுகின்ற பொழுது அவர்கள் ஒரு முடிவை சொல்லிவிடுவார்கள். உங்களுடைய மனைவியோ உங்களுடைய அன்புக்குரிய பிள்ளைகளோ உங்களுடைய சக இணையரோ நண்பர்களோ யாரோ ஒருவர், உங்களுடைய ஆசிரியை பிரிந்த யாரோ ஒருவர் அதற்குண்டான ஒரு தீர்வை உங்களுக்கு உடனடியாக கொடுத்து விடுவார்கள். நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த பதில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ்.
ஆக 2 ரக்காத்து தொழுகையை, கூடுதலான நஃபில் தொழுகையை இரவு நேரத்தில் தொழுது கொள்ள வேண்டும். ஒன்று, அந்த தொழுகையின் பொழுது உங்களுக்கு விருப்பமான, உங்களுக்கு மனப்பாடமாக இருக்கக்கூடிய சூறாக்களை ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். தொழுகையில கூடுதலான வாசகம் எதையும் ஓத தேவையில்லை. அதற்கு அடுத்ததாக நாம் குறிப்பிட்ட அந்த துவாவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு முறை அந்த துவாவை நான் சொல்லிவிடுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பி இல்மிக வ அஸ்தக்திருக பி குத்ரத்திக வ அஸ்அலுக மின் ஃபضலிகல் அலீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திர் வ தஅலமு வலா அஅலம் வ அன்த அல்லாமுல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர கைருல் லீ ஃபீ தீனி வ மஈஷத்தி வ ஆகிபத்தி அம்ரி ஃபயஸ்ஸிருஹு லீ சும்ம பாரிக் லீ ஃபீஹி வ இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர ஷர்ருல் லீ ஃபீ தீனி வ மஈஷத்தி வ ஆகிபத்தி அம்ரி ஃபஸ்ரிஃப்ஹு அன்னி வஸ்ரிஃப்னி அன்ஹு வக்துர் லில் கைர ஹைசு கான சும்ம அர்லினி பிஹ் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். என் இறைவா, நீ அறிந்துள்ளவற்றில் எதுவெல்லாம் அறிந்திருக்கிறாயோ அதில் எனக்கு எது நன்மையாக இருக்கின்றதோ அதை நான் உன்னிடத்தில் வேண்டுகிறேன். உனது ஆற்றலால் அதை சரி செய்யக்கூடிய, அதனை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலையும் உன்னிடத்தில் நான் வேண்டுகிறேன் என்பதாக இந்த துஆவை நீங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சத்தியமாக நீயே சக்தி உள்ளவன், எனக்கு எந்த விதமான சக்தியும் கிடையாது அதை செய்வதற்கு, தேர்ந்தெடுப்பதற்கு. நீ யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறாய், நான் எதையும் அறியாதவனாக இருக்கிறேன். ஆகவே இதை நீ கொடுத்துவிடு எனக்கு. ஏனென்றால் மறைவான ஞானம் எல்லாவற்றையும் நீயே அறிந்தவனாக இருக்கிறாய். ஆகவே எனக்கு அந்த சக்தியை, அந்த நலவுகளை எனக்கு நீ கொடுத்து விடு. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவில் சொல்லுகிறார்கள், என் இறைவா, நான் செய்யக்கூடிய இந்த காரியம் என்னுடைய இந்த உலகத்து வாழ்க்கைக்கும் என்னுடைய மறு உலகத்து வாழ்க்கைக்கும் நான் இறங்கக்கூடிய இந்த காரியத்திலும் நலவாக இருக்கும் என்று நீ கருதினால் அதில் எனக்கு நீ, நான் செயல்படுத்துவதற்கு நீ எனக்கு உதவி செய்வாயாக. நான் அந்த காரியத்தை செய்வதற்கு எனக்கு நீ இலகுவை தருவாயாக. நான் வெகு இலகுவாக அந்த காரியத்தை முடிப்பதற்கு நீ எனக்கு உதவி செய்வாயாக என்று அந்த மனிதர் கேட்க வேண்டும். அடுத்ததாக அந்த மனிதர் கேட்க வேண்டும், மேலும் அந்த காரியத்தில் எனக்கு நீ அருள் வளத்தை நிறைவாக தருவாயாக என்றும் அந்த மனிதர் கேட்டுக்கொள்வார். அடுத்தும் இந்த துஆவில் அவர் சொல்லுகிறார், என் இறைவா, நான் செய்யக்கூடிய இந்த காரியம், இதில் நான் இறங்குகிறேன் அல்லவா, நலவேத்தான் என்று இரண்டு சாய்ஸ் கேட்கிறோம் இல்லையா, இதில் எனக்கு தீமை ஏற்படும் என்றால் என்னுடைய இந்த உலகத்து வாழ்க்கைக்கும் என்னுடைய மறு உலகத்து வாழ்க்கைக்கும் நான் இறங்கக்கூடிய இந்த காரியத்திலும் எனக்கு இது தீமையாக ஆகிவிடும் என்று நீ கருதினால் என்னை இதிலிருந்து விலக்கிவிடு.
என்னை இதிலிருந்து விலக்கிவிடு, அல்லது அதை என் பக்கம் நெருங்குவதை விட்டும் நீ தவிர்த்து விடு என்பதாக அந்த மனிதர் அல்லாஹ்வினிடத்தில் துஆ செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்வதோடு மட்டுமில்லாமல் எது நன்மை என்று இருக்கின்றதோ அதை நான் செய்வதற்கு எனக்கு நீ உதவி செய், அந்த நன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் எனக்கு கொடுத்து விடு என்பதாக அந்த மனிதர் துஆ செய்து கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த துஆவை ஓதிவிட்டு, இந்த பர்டிகுலராக இந்த துஆவை ஓதிவிட்டு, ஏனென்றால் இது தொழுகையை முடிச்சிட்டு தான் ஓதுறோம் என்று வருகின்ற பொழுது உங்களுக்கு அரபி தெரிந்தவர்கள் அந்த அரபியை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அரபி தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியவர்கள் அதற்குண்டான அர்த்தத்தை நாம் வாசித்துக் கொள்கின்ற பொழுது அது பற்றி உண்டான ஒரு புரிதல், ஒரு மன ஒப்புமை நமக்கு கிடைத்துவிடும். நமக்கு எது நல்லது என்பதை நம்மை விட நம்முடைய ரப்புக்கு தெரியும். ஆகவே தான் நாம் அதனை அவனிடத்தில் கேட்கிறோம். எனக்கு எது நல்லதா இருக்குது, நான் இந்த காரியத்தில் இறங்க போறேன், எனக்கு இது சரியாக இருக்கும் நீ நினைச்சினாக்கா அதை நான் சரியான முறையில் செய்வதற்கு எனக்கு உதவி செய். நான் இந்த காரியத்தில் இறங்க போறேன், அது தப்பானதாக ஆகிவிடும், என்னுடைய லைஃபுக்கே அது தீங்கானதாக இருக்குன்ட்டு நீ நினைச்சினாக்கா அதிலிருந்து என்னை விடுவித்து விடு, என்னை பாதுகாத்து விடு என்பதாக ஒரு மனிதன் அந்த தனக்கான அந்த மொழியில் அவன் கேட்கின்ற பொழுது அதற்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பதில் கொடுப்பான். பிறகு இந்த துஆவிற்கு பிறகாக கூடுதலாக நாம பர்டிகுலரா என்ன நியத்து வச்சிருக்கிறோமோ, என்ன பிரச்சனையில இருக்கிறோமோ அந்த தேவைகளையும் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக அழகான முறையில் இந்த தொழுகையை கற்றுத் தருகிறார்கள். இந்த தொழுகைக்கு பெயர் சலாத்துல் இஸ்திகாரா, இஸ்திகாரா தொழுகை, நலவை தேர்வு செய்யக்கூடிய தொழுகை என்பதாக இதற்கு பெயர். இது ஒரு நஃபிலான தொழுகை. இந்த தொழுகை சஹீஹான ஹதீஸ் கிரந்தமான புகாரி ஷரீஃபிலும் பதிவு செய்யப்படுகின்றது. 1162வது ஹதீஸாகவும் புகாரி ஷரீஃபில் மேலும் 6382வது ஹதீஸாகவும் புகாரி இமாம் அவர்களுடைய மாணவராகிய இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் தம்முடைய நூலான ஜாமிய திர்மிதியில் 442வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை ஆதாரபூர்வமான முறையிலே பதிவு செய்கிறார்கள். ஆகவே நமக்கான குழப்பங்கள் ஏற்படுகின்ற பொழுது, ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களில் எதை தேர்வு செய்வது என்கின்ற சிந்தனை இருக்கின்ற பொழுது, இரவு நேரத்தில் இந்த தொழுகையை நாம் தொழுது அல்லாஹ்விடத்தில் நமக்கான தேவையை கேட்டுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அதன் மூலமாக நமக்கு ஒரு தெளிவை கொடுத்து விடுவான். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு கவலை, ஒரு துக்கம், ஒரு தேவை என்று வருகின்ற பொழுது அல்லாஹ்வினிடத்தில் நாம் முறையிடுகின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அதற்கான தேவைகளை நமக்கு தந்து விடுவான். கடந்த வாரத்தில் குறிப்பிட்டதுதான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தேவை ஏற்பட்டது, ஒரு கவலை ஏற்பட்டது, ஒரு துக்கம் ஏற்பட்டது என்றால் உடனடியாக அவர்கள் தொழுது விடுவார்கள்.
அபுதாவுதில் பதிவு செய்யப்படுகின்றது. தொழுதுவிட்டு தமக்கான தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய உதவியை அவர்களுக்கு வழங்கிவிடுவார். அந்த வழியை பின்பற்றக்கூடிய நாம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சுன்னத்துகளை பின்பற்றக்கூடிய நாம், நமக்கான இவ்வுலகம் சார்ந்ததாக இருக்கட்டும் சரி, மறு உலகம் சார்ந்ததாக இருக்கட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வினிடத்தில் நாம் கேட்டு அதற்கான பலனை பெற்றுக்கொள்வோம். வல்லவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனை சார்ந்திருப்பதின் மூலமாக, அவனிடத்தில் தவக்குல் வைத்திருப்பதின் மூலமாகவே, அவனிடத்திலேயே பொறுப்பு சாட்டுவதன் மூலமாகவே, அவனிடத்தில் உதவி தேடுவதன் மூலமாகவே நமக்கான எல்லா பாக்கியங்களையும் நிறைவாக தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.